அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில பார்க்கக்கூடிய 7 தினங்களில் ஏதாவது ஒரு தினத்தில் தான் நாம் நிச்சயமாக பிறந்திருப்போம். இந்த தினங்களை நம்ம பிறந்ததால நமக்கு ஏற்படக்கூடிய குணங்களும் பண்புகளும் அந்த தினத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் என்ன, அதை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமையாக இருந்தால் அழகும் சொல்வன்மையும் உடையவர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். திங்கள் என்பது நவகிரகங்களில் சந்திர பகவானை குறிக்கும். சந்திர பகவானுக்குரிய சிறப்பம்சங்கள் அனைத்துமே திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக கிடைக்கும். திங்கட்கிழமை பிறந்தவங்க தாயினுடைய அனுகூலமும், தாயின் மூலம் அவங்களுக்கு சொத்தும், தாயின் மூலம் அவங்களுக்கு வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் அதீதமாக இருக்கும். அவர்களுடைய மனநிலை ரொம்பவும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும். அவங்க சிந்திக்கக்கூடிய விஷயம் ரொம்பவும் தனித்துவமாகவும் மிகவும் முக்கியத்துவமாகவும் இருக்கும். அதேபோல் பயணம் செய்யக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு நீர் மற்றும் விவசாயம் சம்பந்தமான தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உணவு தயாரிக்கக்கூடிய தொழிலும் அவங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கடல் சார்ந்த தொழில் மற்றும் முத்தெடுத்தல் அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். வெண்மை நிறம் சார்ந்த பொருட்கள், பால், வெண்ணெய் மற்றும் வெண்மை நிறம் கலந்த பொருட்கள் தொடர்புடைய தொழில்கள் செய்வதன் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியும் மேன்மையும் ஏற்படும். திங்கட்கிழமை பிறந்தவங்க பார்க்க சந்திரனை போல் ரொம்ப அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பார்கள். அனைவரையும் எளிதில் கவர்ந்திருக்கக்கூடிய கந்தர்வனை போல் பேச்சு திறமையும் உடல் வாக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நுண்ணறிவும் கற்பனை திறனும் கலையாற்றலும் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க, செயல்படுறாங்க அப்படின்னா அவுட் ஆஃப் பாக்ஸ் அளவில் திங்க் பண்ணக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய வகையில் இவர்களுக்கு அறிவு இருக்கும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா சிரித்த முகத்துடன் எல்லோரிடமும் பழகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இயல்பாகவே உங்களிடம் தைரியம் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு உடல் வாக்கு பெற்றவராக இருப்பீங்க. குண்டாகவும் இருக்க மாட்டீங்க, ஒல்லியாகவும் இருக்க மாட்டீங்க. சரியான உயரம், அதுக்கேற்ற உடல் எடை அப்படின்னு கச்சிதமான உடல் அமைப்பு பெற்றவராக இருப்பீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். அண்ணன் தம்பி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மூலம் தொழில் செய்வது, ஒன்றாக தொழில் புரிவது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். அதே போல் அசையாத சொத்துக்கள் அதிகமாக வாங்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. மருத்துவத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா சர்ஜரி ஃபீல்டில் நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய முடியும். அதே போல் யூனிஃபார்ம் சர்வீஸ் உங்களுக்கு ரொம்பவும் சிறந்ததாக இருக்கும். சில நேரங்களில் அதிகமாக கோபம் விடக்கூடிய நபர்களாகவும் கோபம் அடிக்கடி வரக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உங்ககிட்ட வீண் வம்பு சண்டைன்னு யாராவது வந்தாங்க அப்படின்னா சரியான பாடம் கொடுத்து அனுப்பக்கூடிய நபர்களாக நீங்கள் திகழ்வீங்க.
ஆபத்து, விபத்து இது போல சமயங்களை வேகமாக போய் உதவி செய்யக்கூடிய நல்ல குணம் கொண்டவராகவும் இருப்பீங்க. சிறந்த இராணுவ வீரராகவும் போர் செய்யும் திறன் பெற்றவராகவும் விளங்கக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தவராக இருந்தீங்கன்னா, நீங்கள் பிறந்தது புதன்கிழமையாக இருந்தால் ஆற்றலுடனும் புகழுடனும் நல்ல வளர்ச்சியுடனும் விளங்கக்கூடிய நபர்கள் நீங்கள். கல்வியில் சிறந்தவராக விளங்குவீங்க. நுண்ணறிவு அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல தந்திரம் பெற்றவராகவும் வியாபார தந்திரங்களை நன்கு தெரிந்தவராகவும் நீங்கள் இருப்பீங்க. கணிதத்தில் தலை சிறந்தவராக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கவும் மற்றவங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு ஜோதிடம் கைவந்த கலையாக இருக்கும். நகைச்சுவை உணர்வு இயற்கையிலே அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சினிமா துறை மிகவும் கை கொடுக்கும். மேலும் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கங்கள் உங்ககிட்ட சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிறந்தவங்களுக்கான குணமாக பலனாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமையாக இருந்தால் அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லக்கூடிய நபராக இருப்பீங்க. அட்வென்ச்சரை அதிகம் விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. புதிய விஷயங்களை, புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எல்லோரிடமும் நல்ல நெருக்கமாக, அன்பாக, உண்மையாக பழகக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அதிகமாக இருக்கும். அறிவு அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தருவதில் ஆர்வம் அதிகமாக இருப்பீங்க. மேலும் நல்ல குணங்கள் நிறைந்திருக்கும். ஆன்மீகத்தில் நல்ல ஒரு பற்று இருக்கும், நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். இறைப்பணி, இறை தொண்டு, இறை செயல் என்பது உங்களுக்கு முதன்மையான ஒரு விஷயமாக இருக்கும். உங்களுடைய உடல் வாக்கு மிகவும் சிறப்பாக சிறந்ததாக இருக்கும். புகழ் அதிகமாக கிடைக்கும். ஞானம் அதிகமாக இருக்கும். சாஸ்திரத்தில் வேதத்தில் தலை சிறந்தவராகவும் அதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் அதிகமாக இருக்கும். தானம் செய்வதிலும் தர்மம் செய்வதிலும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நல்ல குணம் கற்றவராக நீங்கள் இருப்பீங்க. நீதி நேர்மை தவறாமல் விளங்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஜோதிடத்தில் நல்ல ஆர்வமுடையவராகவும் ஜோதிடம் கற்கக்கூடிய நபராகவும் ஜோதிடத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நபராகவும் நீங்கள் விளங்குவீங்க. இந்த குணங்கள் பண்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா இறை பக்தி, பிறருக்கு உதவக்கூடிய பங்கு, பிறருடைய கஷ்டங்களையும் பிறருடைய துன்பங்களையும் தன் துன்பம் கஷ்டம் என்று எடுத்து அவர்களுடன் வாழக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. உங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் ஏற்படும். உங்களுக்கு திருமண பிரச்சனை என்பது கிடையாது. திருமண தடை என்பது ஏற்படாது. சரியான நேரத்தில் சரியான காலகட்டத்தில் திருமணம் ஏற்படும். வாகனத்தின் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் வாகன சம்பந்தமான தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். ஆபரணங்கள் அதிகமாக வாங்குவீங்க. தங்கம், வெள்ளி இது போல விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் அதிகமாக சேகரிப்பீங்க. ஆடம்பர பொருட்கள் அதிகமாக இருக்கும். மேலும் ஆடம்பரமான உடைகள், விலை உயர்ந்த உடைகளை நீங்கள் அதிகமாக வச்சிருப்பீங்க. நடனம், இசை, புகழ் இது போல கலைத்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பீங்க. பணத்துக்கு பஞ்சமே வராது. அதிகமான செல்வத்தையும் செல்வாக்கையும் சேகரிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க.
பேச்சில் நல்ல திறமைசாலியாக இருப்பீங்க. மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய, கவர்ந்து இழுக்கக்கூடிய பேச்சு திறமை, பேச்சு ஜாலம் உங்ககிட்ட நிறைந்திருக்கும். உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. மேலும் அலங்காரம் மற்றும் சிற்றின்பங்களில் அதிகமாக உங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய நபராக இருப்பீங்க. காம உணர்வு சற்று அதிகமாக இருக்கும். இந்த குணங்கள் பண்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறந்தவருடைய குணங்களாக பண்புகளாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமையாக இருந்தால் சிறந்த உழைப்பாளியாகவும் கடின உழைப்பாளியாகவும் நேர்மையான விசுவாசமான நம்பிக்கை உள்ள நபராக சொல்லப்படுது. உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சட்டத்திட்டங்கள் அனைத்தும் தெரிந்த நபராக இருப்பீங்க. உலோகம் சம்பந்தமான தொழில் உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கும். அதே போல இண்டிபெண்டாக இருக்கவே நீங்கள் விரும்புவீங்க. யாரையும் சார்ந்தும் இருக்க மாட்டீங்க. மற்றவங்களும் மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்க உங்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலுமான மக்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளி கொண்டு வருவதற்கு நீங்கள் பேருதவியாக இருப்பீங்க. அதே போல் வழக்கு வம்பாக இருந்தால் அதை தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கும். மேலும் ரீசைக்கிள் சம்பந்தமான தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உறுதியான உலோகமான விஷயங்களை நீங்கள் எடுத்து தொழில் செய்யலாம். நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழக்கூடிய நல்ல உடல் மற்றும் மனவலிமை உடையவராக இருப்பீங்க. பெட்ரோல் பங்க் மற்றும் கருமை நிறம் கொண்ட பொருட்கள் சம்பந்தமான தொழில், இயந்திரம், தொழிற்சாலை இதுபோல விஷயங்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொழில் செய்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிறந்த நாளாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அறிவு, பொறுமை, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம், தலைமைத்துவம், லீடர்ஷிப் குவாலிட்டி அதீதமாக இருக்கும். தந்தை மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். தந்தை வழி சொத்து, தந்தை மூலம் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நிறைந்திருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் செய்தாலும் அந்த விஷயத்தில் உங்கள் அப்பாவுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. நீங்கள் நினைச்சதை நினைச்ச மாதிரியே அடைய முடியும். காதல், திருமணம், தொழில், உத்தியோகம், சொத்து இதுபோல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தந்தை முன் நின்றால் அவர் அந்த விஷயத்தை எந்தவித குறையும் இல்லாமல் உங்களுக்கு பரிபூர்ணமாக வெற்றியுடன் நிறைவேற்றி தருவார். அதேபோல் நல்ல ஒரு அதிகாரத்தில் நீங்கள் அமர்வீங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தில், நல்ல ஒரு கௌரவமான ஒரு விஷயத்தில் இருப்பீங்க. நல்ல புகழ் இருக்கும், உடல் வாக்கு இருக்கும். அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய யோகம் உண்டு. அப்படி இல்லையா, அரசாங்கத்தின் மூலம் நல்ல உதவி, நிவாரணம், அரசாங்கத்துடன் இணைந்து தொழில் புரியக்கூடிய ஒரு அமைப்பும் யோகம் பெற்றவராக நீங்கள் திகழ்வீர்கள். நான் சொன்ன குணங்கள், பண்புகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தது, நீங்கள் எந்த கிழமை பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Ttamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.